அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஸஹருக்கும் இஃப்தாருக்கும் நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு சூறாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். சஹர் மற்றும் இஃப்தார் நேரம் அப்படிங்கிறது துவா கபூலாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறது நம் எல்லோருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த நேரத்தில் நம்ம சிறந்த திக்ருகள், சிறந்த சூறாக்களை நம்ம சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா இன்னும் இன்னும் வெகு விரைவாக அல்லாஹ் தாலா நம்முடைய துவாக்களுக்கு பதில் தருவான். இன்னும் புனித மாதத்தில் இந்த சூறாவை ஓதி நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா இந்த சூறாவினுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு பல்லாயிரக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இன்னும் நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூலாகுது. இந்த ரமலான் மாசத்துல அதிக அளவில் ஓதக்கூடிய சூறா அப்படின்னா சூரா கதிர் தான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர். இந்த கதிர் சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சஹருக்கும் இஃப்தாருக்கும் ஏழு முறை தொடர்ந்து நீங்கள் ஏழு நாட்கள் இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழு நாட்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுடைய அத்தனை துவாவையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இன்னும் உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலுமே அதை அனைத்தையுமே அல்லாஹ் தாலா நிறைவு செஞ்சிருப்பான். எனவே இந்த ரமலான் மாதத்தில் இந்த சிறந்த அமலை நீங்கள் தவற விடாதீங்க. நம் எல்லோராலுமே ஓதக்கூடிய வகையில் மிகச்சிறிய ஒரு சூறா தான். இதற்கு ஒரு ஐந்து நிமிடம் கூட செலவாகாது. இரண்டு நிமிடங்கள் இருந்தாலே போதுமானது. ஏழு முறை நம்ம ஓதிக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறக்கிற வேளையில இந்த சூறாவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய துவாக்களும் கபூலாகும். உங்களுடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தாலா உயர்த்தி கொடுப்பான். இன்னும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா முன்னேற்றத்தை கொடுப்பான். இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான். இன்னும் உங்களுக்கு செல்வத்துல எந்த குறைகளும் இல்லாத அளவுக்கு பரக்கத்தை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒட்டுமொத்த துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். இன்னும் எண்ணற்ற எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு அல்லாஹ் தாலா எழுதுறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறந்த அமல் இருக்க முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ரமலான் மாதம் முழுவதுமே நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. அல்லது உங்களுடைய தேவைகள் பெரியதாக ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஏழு நாட்கள் நீயத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சஹரிலும் இஃப்தாரிலும் ஏழு ஏழு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய துவாவை கேளுங்க. நிச்சயம் அந்த ரஹ்மான் உங்களுடைய துவாக்களுக்கு பதில் தருவான். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா மின்னலின் வேகத்தில் நம்முடைய துவாக்கள் கபூலாகும். நான் இதில் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். சுருக்கமாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யாமல் விட்டுறாதீங்க. இது மிகச்சிறந்த ஒரு அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை நாம் ஒவ்வொருவருமே செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.